Start your career at K S G Institutions and J K College of Nursing and Paramedical. fifteen U G programs, six P G programs, seven research programs, nursing, catering, B S c four year nursing course, Bachelor of Physiotherapy four point five years course, no donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Vijay வந்துட்டு தனியா நின்னு காட்டு, ஜெயிச்சு வா, ஒன்னும் தப்பே கிடையாது. உன்னை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அதை மக்களோட தலையெழுத்து. அவங்க சீரழியணும்ட்டு விதி இருந்துச்சா சீரழிட்டு போகுது தமிழ்நாடு. இந்த விழிப்புணர்வு பற்ற ஒரு மாநாடு பண்ணும்போது த்ரிஷா வருகிறார், அஜித்தோட சம்சாரம் வரும். எதை பத்தி நீங்க இப்படி பண்ணி பண்ணி மக்கள் உங்களை அந்த சினிமாக்காரங்களை பாக்குறது தான் இந்த கூட்டம் எல்லாம் வருது. இப்ப இவ்வளவு பேசும் விஜய் முதல்ல வந்து அந்த ஆதவ் அர்ஜுனா வெளியே அனுப்பு, யோகியமானவனா இருந்தா, that is corruption இல்லாத ஒரு ஆட்சி பண்ணணும்னு நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஆதவ் அர்ஜுனாவே பக்கத்துல வச்சுக்கோ. பிஜேபிக்கு வந்து எப்படி வேணாலும் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்கணும்னு அந்த இதுல இருக்கான், வெறியில வெறி. சீமான் ஒரு குடிகாரன், அவன் ஒரு அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் எவ்வளவு பேர்த்த ஏமாத்திருக்கான். அதே மாதிரி இந்த விஜய் விஜய் என்ன பெரிய யோகிய சி சிகாமணியா, அவன் குடிக்கிறது இல்லையா, அவன் ட்ரக்ஸ் பண்றது இல்லையா?
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
இது ஒரு பக்கம் போச்சுன்னா இன்னொரு பக்கம் வந்து விஜயோட கட்சியான தவெகவை பத்தி நிறைய பேரு பேசிட்டு இருக்காங்க. அதே போல விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி மதுரையில பிரம்மாண்டமா நடக்க போறதா அவர் அறிவிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ம். நான் தான் சொல்றேனேம்மா, விஜய் எல்லாம் அகைன் அனதர் பபிள். இப்ப வந்துட்டு இவங்க எல்லாம் அரசியல்ல வந்து பபிள்ஸ். விஜய்க்கு என்ன நிர்பந்தம் அவன் அந்த பையனுக்கு தான் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அவனுக்கு வந்து ஒரு இன்கம் டாக்ஸ் ரெய்டு, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அவனுக்கு கொஞ்சம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பிஜேபியால் மிரட்டப்பட்டு தான் இவன் அரசியலுக்கே வந்திருக்கு. ஓகே, இதை வந்துட்டு வெளியே வேணா சொல்லாம இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபினா உடனே ஓட் போட மாட்டாங்க. அதை மூடி மறைக்கிறதுக்கு சும்மா கதை விடுறாரு. ஒரு பக்கம் ஊழல் வந்து டிஎம்கே, அப்போ அதிமுக ஊழல் பண்ணியா, இல்லாட்டி பிஜேபி ஊழல் பண்ணியா, காங்கிரஸ், எல்லாருமே ஊழல் பண்ண கட்சிகள் தான். நான் அந்த கட்சிகளை சொல்ல மாட்டேன், அந்த இருந்த நபர்கள். அப்ப வந்து விஜய் வந்துட்டு தனியா நின்னு காட்டு, ஜெயிச்சு வா, ஒன்னும் தப்பே கிடையாது. உன்னை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அதை மக்களோட தலையெழுத்து. அவங்க சீரழியணும்ட்டு விதி இருந்துச்சா சீரழிட்டு போகுது தமிழ்நாடு. மறுபடியும் மறுபடியும் இந்த நான் சினிமாக்காரங்க எல்லாத்தையும் கேட்டவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இவங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம், அரசியலுக்காக மக்களுக்காக நீ எந்த மக்களை சந்திக்கிற போது, நீ பொது வாழ்க்கைக்கு வந்து எந்த மக்களை நீ சந்திக்கிற, அப்ப வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்துலதான் நீ கட்சி ஆரம்பிச்ச, அதுக்கு இப்ப நீ ஒரு டிராமா போட்டிருக்க, இந்த டிராமா வெட்டி விளைச்சோம் இருபத்தி ஆறுல மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓட் போட மாட்டாங்க. ஏ முட்டாள் மக்கள் போய் ஓட் போட்டாங்கன்னா அது அவங்க தலையெழுத்து, அவங்க அழியணும்னு விதி, நாடு அழியணும்னு விதி இருக்கு.
இது வரைக்கும் அரசியல் வரலாற்றுல இவ்வளவு பெரிய மாநாடு யாருமே நடத்தினது கிடையாது. ஆஹ் அவ்வளவு லட்சம் மக்கள் வர வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க. இந்த மாநாட்டோட குறிக்கோள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னம்மா குறிக்கோள் இவங்களுக்கு எல்லாம் என்ன குறிக்கோள்? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக்ஸ் இவேட் பண்ணவங்களுக்கு என்ன குறிக்கோள் இருக்கு போகுது, என்ன பிரின்சிபல்ஸ் இருக்குது, சும்மா நம்மளா பேசிக்க வேண்டியது. இப்பதான் சொன்னாங்க, ஏதோ ஒரு இந்த விழிப்புணர்வு பற்ற ஒரு மாநாடு பண்ணும்போது த்ரிஷா வருகிறார், அஜித்தோட சம்சாரம் ஒரு எதை பத்தி நீங்க இப்படி பண்ணி பண்ணி மக்கள் உங்களை அந்த சினிமாக்காரங்களை பாக்குறது தான் இந்த கூட்டம் எல்லாம் வருது. மக்கள் யாருக்கெல்லாம் வந்து போய் இந்த ஆறு மாசத்துல விஜய் எவ்வளவு பொது வாழ்க்கை மக்களை வந்து சந்திக்க முடியும்? நான் விரும்பினா ஒரு பத்து பேர்த்த கூப்பிட்டு விட்டு ஒரு டிராமா போடுறேன். இப்ப நான் வந்து விஜய் சந்திக்கிறோம், நான் விஜய் சந்திச்சு நல்லதே சொல்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, I give a feedback. என்னை கூப்பிடுவானா? கூப்பிட மாட்டான். ஏன்னா நம்ம மூஞ்சிக்கே அடிச்சு சொல்லுவோம், நீ பண்றது தவறு, இப்படி அப்படி சொல்லுவோம் சொல்லி நம்மளாம் கூப்பிடவே மாட்டாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு யார் மாதிரி ஆள் வேணும்? ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா அவன் வந்து காசு கொடுப்பான். அவன் எங்க சம்பாதிச்சான்? அவங்க மாமனார் கொள்ள அடிச்ச கள்ள லாட்ரி சீட்டு சம் பணத்துல அவன் ஆடிட்டு இருக்கான். அவனை பிறந்து ப பணக்காரனா ஆதவ் அர்ஜுனா கிடையாது. கொள்ளாடிச்ச காசு அவன்கிட்ட இருக்குது, அந்த காசை வச்சு அவன் ஒரு அரசியல் பண்றான். அப்ப யாரோட இவங்க சுத்துறான்? இப்ப இவ்வளவு பேசும் விஜய் முதல்ல வந்து அந்த ஆதவ் அர்ஜுனா வெளியே அனுப்பும்.
யோகியமானவனா இருந்தா, that is corruption இல்லாத ஒரு ஆட்சி பண்ணணும்னு நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஆதவ அர்ஜுனாவே பக்கத்துல வச்சுக்க கூடாது. அப்ப அவன் வந்து அங்கேயே அவனோட பிரின்சிபல்ஸ், அவன் அவனோட யோகியம் எவ்வளவு எப்பேற்பட்ட யோகியமானது தெரியுது இல்ல.
இதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவை மட்டும்தான் அடிச்சு பேசிட்டு இருக்காரு, ஏன் எங்கேயுமே அதிமுகவை பத்தி பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற கேள்வி நிலவுது. அதையும் தாண்டி இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து விஜய வந்து நீங்க முன் வந்து வரணும் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு, அழைப்பு விடுத்திருக்கிறதாவும் செய்திகள் வருது. இவங்க ரெண்டு பேருக்கான கூட்டணி ஏதாவது அந்த மாநாட்டுல அறிவிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பாருங்க, எல்லாருமே பாருங்க, அதுல வந்து பிஜேபிக்கு வந்து எப்படி வேணாலும் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்கணும்னு அந்த இதுல இருக்கான், வெறியில வெறி. ஓகே, அப்ப வந்து அவனுக்கு வந்து இன்னைக்கு வந்து அதிமுக ஒரு ஊர்கா, தவெக ஒரு ஊர்கா, இந்த ரெண்டு கட்சியும் எப்படி என்னாலும் நிர்பந்திச்சு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பண்ணணும்னு சொல்லிதான் அமித்ஷாவோட மொத்தம் அஜெண்டா. இது வந்து எவ்வளவு இது நடக்கும், எப்படி வெற்றி பெறுவார்கள்னு சொல்லி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுல தான் தெரியும். ஏன்னா மக்கள் எந்த மூட்ல இருக்காங்கன்னு தெரியாது. ஓகே, அப்போ வந்து டெஃபினட்டா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே ஃப்ராட், எல்லாருமே என்ன தெரியுமா, அரசியல ஆதாயம் பாக்குறதுக்கு அவன் அயோக்கியனா இருந்தாலும் அவனை சேர்த்திக்கணும், அவனுக்கு பிடிக்கலையா அவன் அயோக்கியன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுலயே தெரியுது இவங்க எல்லாரும் பச்சோந்திகள்னு சொல்லி. இப்போ வந்து விஜய் வந்து அதிமுகவோட சேர்ந்து அதிமுக என்ன பெரிய, நான் கட்சியை தப்பு சொல்ல மாட்டேன், மறுபடியும் அதுல இருந்த நபர்கள் எல்லாம் பெரிய ஹரிச்சந்திர பிரபுங்களா எல்லாம் யோகியமானவர்களா? கிடையாது, கொள்ளாடிச்சவனுங்க தான்.
இதுல ஒரு விஷயத்த கூட விஜய் பேச மாட்டேங்கிறாரு இல்ல மேம், அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணு ஃபார்ம்ல என்ன வேலை நினைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இதெல்லாம் வந்து சந்தர்ப்பவாத அரசியல். மக்கள் அதை புரிஞ்சுக்காட்டி மக்கள் தான் முட்டாள்.
உம்
இவங்க எல்லாம் அறிவாளிங்க தான். ஏன்னா இவங்களுக்கு மக்களை ஏமாத்த தெரியறது ஒரு பெரிய அறிவு வேணும். அப்ப வந்து மக்கள் தான் முட்டாள்.
உம்
இவரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா மக்கள் தான் முட்டாள். அதான் நான் சொல்றேன், நான் ஓப்பனாக சொல்றேன், அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை.
ஆனா சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு பாருங்க, சீமான் ஒரு குடிகாரன், அவன் ஒரு அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் எவ்வளவு பேர்த்த ஏமாத்திருக்கான். அதே மாதிரி இந்த விஜய் விஜய் என்ன பெரிய யோகிய சி சிகாமணியா, அவன் குடிக்கிறது இல்லையா, அவன் ட்ரக்ஸ் பண்றது இல்லையா? இப்போ எல்லாரும் அன்னைக்கு அந்த ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்னு பேசுனீங்க, அதுக்கப்புறம் அந்த ட்ரக்ஸ் அந்த கதையே முடிஞ்சிச்சு. அதுல யாரெல்லாம் இன்வால்வ்டு? விஜய் வீட்டுல கூட ட்ரக் பார்ட்டி நடக்குதுன்னு சொல்றாங்க, த்ரிஷாவும் ட்ரக்ஸ் சாப்பிடுன்னு சொல்றாங்க, they all consume drugs. அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு, அந்த பத்து நாள் ஊடகங்கள் ஆன்னு பேசினா மக்கள் எல்லாரும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, அது புஷ். அதனால இது வந்துச்சு எல்லாருமே சந்தர்ப்பவாத அரசியல் பண்றதுக்கு வந்திருக்காங்க. பார்க்கலாம் இருபது இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அதை அன்னைக்கு பார்க்கணும்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities.
No donation, no capitation. J K College of Nursing and Paramedical. B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.